நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். புது ஆயக்குடி வெளிப்பாளையம் பழைய வார்டு 8, புதிய வார்டு 13 சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு பல நாட்கள் ஆகியும் பல முறை பேரூராட்சி அலுவலகத்தில் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் பொதுமக்களுக்கு நோய் தொற்று அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உடனடியாக கழிவுநீர் அடைப்பை பேரூராட்சி நிர்வாகம் சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேனி உத்தமபாளையம் அருகே கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட திண்டுக்கலை சேர்ந்த 2 இளைஞர்கள் கைது. அவர்களிடமிருந்து 3 கிலோ கஞ்சா, ஒரு இருசக்கர வாகனம் பறிமுதல். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரை பிடிக்க முயன்ற போது காவல்துறையினரிடமிருந்து தப்பி ஓட முயற்சி செய்தார்கள். அவர்களை விரட்டி பிடித்து விசாரணை நடத்தியதில் திண்டுக்கல் கோபால் நகரை சேர்ந்த கோபி என்பவரும் பொன்னகரத்தை சேர்ந்த சுதாகர் என்பவரும் 3 கிலோ கஞ்சாவை கடத்தியது தெரியவந்தது. இருவரையும் போலீசார் கைது செய்து ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பதி திருமலையில் அமைந்துள்ள ஏழுமலையான் கோவிலில் பணியாற்றும் இந்துக்களை தவிர மாற்று மதத்தினரை விருப்ப ஓய்வு பெற அல்லது வேறு துறைகளுக்கு இடமாற்றம் கூறும்படி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவுறுத்தியுள்ளது. திருமலையில் இனி இந்துக்கள் மட்டுமே கடைகள் நடத்த அனுமதிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரோவும் நியூ ஸ்பேஸ் இந்தியா நிறுவனமும் இணைந்து ஜி-சாட் எண் 2 என்ற புதிய அதிநவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை தயாரித்தனர். இது எலான் மஸ்க்கு சொந்தமான அமெரிக்காவில் உள்ள ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் கேப் கானவரேல் ஏவுதளத்திலிருந்து பால்கன் 9 ராக்கெட் உதவியுடன் நேற்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இந்த தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் இந்தியா முழுதும் பிராட்பேண்ட் சேவைகள் மற்றும் விமான தகவல் தொடர்பு சேவையை மேம்படுத்தும் என நியூ ஸ்பேஸ் இந்தியா தெரிவித்துள்ளது. தாராபுரத்தில் பஸ் நிலையத்தில் சுமார் 1,30,00,000 மதிப்பீட்டில் கடை கட்டுமான பணிகள் முடிவடைந்ததை மண்டல பொறியாளர் நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். தாராபுரம் பஸ் நிலையம் சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டது. தாராபுரம் நகராட்சிக்கு பஸ் நிலையத்தை புதுப்பிக்க தமிழக அரசு சிறப்பு நிதியாக 5,80,00,000 நிதி ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் முதல் கட்டமாக ரூபாய் 1,30,00,000 மதிப்பீட்டில் கிழக்கு புற கடைகள் கட்டப்பட்ட பணிகள் முடிவடைந்துள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் நீதிமன்ற எதிரே வழக்கறிஞர் ஒருவருக்கு சரமாரியாக அரிவாள் வெட்டு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளர் புகழேந்தி அவர்கள் நகராட்சி ஆணையர் அவர்களுடன் மற்றும் சேர்மன் அவர்களுடன் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் குடையை பிடித்துக்கொண்டு அனைவரும் ஊழியர்களுடன் ஜேசிபி மூலம் வளவனாறு மற்றும் வாய்க்கால்களின் அடைப்பை ஜேசிபி மூலம் அகற்றி குடியிருப்பு பகுதிகளில் தேங்கி இருந்த மழை நீரை அப்புறப்படுத்தி நிலைமை சீராகும் வரை அதிகாரிகளுடன் அங்கிருந்து புத்தகத்தை பரிசளித்து செய்தியை சேகரித்த நாட்டுப்பற்றாளன் செய்தியாளர் புகழேந்தி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.